எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, என்னங்க இன்னைக்கு ஃபிஃப்த்து டேங்க. டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஹைக் விற்கிறாங்க. நம்ம ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட்டோட ரேட்ஸ்லாம் அதிகமாகிடுச்சு. இண்டிகோ ஒரு நிறுவனத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். எத்தனையோ ஆண்டுகள் கரெக்டாக மேக் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு இந்த பிரச்சனை வந்துருச்சு. என்னென்னா பைலட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து சரியான நேரத்தை வந்து ஓய்வு நேரம் இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க்கிங்கில் இருக்கீங்கன்னு சொல்லி இதில் ஒரு வாதாடி இதில் ஒரு அரசியல் நடந்துகிட்ருக்கு. தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மக்கள் பாவங்க, பயணிகள் ரொம்ப ரொம்ப பாவம். ஒரு டிக்கெட் வந்து நாலாயிரம் வந்து எண்பதாயிரரூவா டிக்கெட்டு, தொண்ணூறாயிரரூவா டிக்கெட்டுன்னு அப்படின்னு விற்றீங்கன்னா எப்படிங்க பயணிகள் ரிட்டர்ன்ஸ் வெளில வர்றது? தயவு செய்து இந்த ticket காஸ்ட்டை ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க கூடிய விரைவில். தரேன்னு சொல்லியிருக்கீங்க, இம்மிடியேட்டாக கொடுத்துருங்க. எவ்வளோ பேர் அவதிப்பட்டுட்ருக்காங்க. இந்த ரயில்வே துறையினர் அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நிறைய பெட்டிகள்லாம் ஆட் பண்ணி நூற்றி பதினாறு பெட்டிகள் வந்து ஆட் பண்ணி அங்கே இருக்க பயணிகளை வந்து சேவ் பண்ணி வர வைக்கிறதுக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஒரு flight கேன்சல் ஆகிடுச்சுன்னா எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படுவாங்க, யோசிச்சு பாருங்கள். அதோட ticket ரேட் ஹைக், தயவு செய்து ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க அவங்களோட ticket காஸ்ட்டெல்லாம். தயவுசெய்து இண்டிகோ நிறுவனம் நல்லா தானேங்க போயிட்டு இருந்தது இத்தனை வருஷமாக, என்னங்க ஆச்சு? எப்படி இப்படி லாக் ஆனாங்கன்றது தெரியல. மன்னிப்பு கேட்டிருக்காரு, கூடிய சீக்கிரத்தில் ரெடி பண்ணிவிடுவேன்றாரு, எல்லாமே சொல்லியிருக்காரு அவர் தரப்பில் சிஇஓ. பட் இருந்தாலும் பொதுமக்கள் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க இல்லையா, அவங்க தரப்பில் நான் பேசுகிறேன். சீ லெட்டர் காய்ஸ் ரிட்டர்ன் பண்ணிவிடுங்க ticket cost. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.